சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான உங்களுடைய எதிர்காலத்தினுடைய மறுபக்கம், இந்த எதிர்காலம் ரகசியம் தெரிஞ்சால் 100% இல்லை 200% உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. இது பார்ட் 2க்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் 1க்கான வீடியோ நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கூட மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்காம முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எதுக்காக வாழறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தோட வாழ்கிறவங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் மனசில் பாரத்தை சுமந்துக்கிட்டு அவங்க படுற கஷ்டங்கள் அவ்வளோவும் இருக்கும். ஒரு தாராள மனசு கொண்டவங்க விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். தனக்கு மிஞ்சியந்தா தானம் தர்மமும் கிடையாது. நம்ம நட்புக்காகவும் தன்னுடைய அன்புக்காகவும் சரி, தனக்கு கஷ்டமே இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுக்குறாங்க பாருங்க. அவங்கள பார்க்கும்போது சில நேரங்களில் ஆச்சரியமாக இருக்கும். தலைகணம் இல்லாதவங்க எந்த இடத்துலையுமே சரி என்னால் முடியும் அப்படின்ற தலைகணம் இவங்க கிட்ட பெருசாகவே இருக்கவே இருக்காது. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா இவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் சரி சமாளிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். ஆனாலுமே இந்த விஷயத்தை நம்ம இப்படிதான் செய்யணும், சில இடங்கள்ல பணிஞ்சு போகணும், ஒரு நல்ல எண்ணம் இவங்ககிட்ட இருக்கும். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் சரி மிதுன ராசியுமே திருமணம் இவங்க செய்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னா இந்த விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசியில எந்த கிரகமும் சரி ஒரு பெருசாக கிடையாது. சந்திரன் தான் நீச்சமாக இருக்கார். சந்திரன் உங்களுக்கு நீச்சமாக இருக்கிறதுனால அதிக சிந்தனை உடையவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் பெருசாக யோசிக்கவும் மாட்டாங்க. மழையிலையோ இல்லை வெயிலையோ ஓடிக்கிட்டே அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வருவாங்க. இவங்களுக்கு அதில் பெரிய லாபமும் கிடையாது, முன்னேற்றமும் கிடையாது. இருந்தாலுமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும், நம்மளை தேடி வந்தவங்க நம்மளுக்கு வந்து ஏமாற்றக்கூடாது, உதவி செய்யணும், நம்மளால அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மனசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாக பேசக்கூடியவங்க, மனசில் இருக்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்லுவாங்க. அதனாலேயே இவங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக பேசுவாங்க. இதனால் அவங்க மனசில் இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை வந்து வெகுளி குணம் இவங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிடும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பொதுவாக யார்கிட்டையும் உண்மையை பேசிடாதீங்க. உங்களுடைய எல்லா விஷயங்களையும் சரி மற்றவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. தனிப்பட்ட ஒரு நபர்கிட்ட நீங்கள் வந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பர்சனலை எதுக்கு அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட உண்மையாக இருந்து என்னத்தை சாதிக்க போகிறீங்க சொல்லுங்கள்? அது எதையும் சாதிக்க முடியாது. நீங்கள் எவ்வளோதான் உண்மையாக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து யார்கிட்டையுமே உங்களை தலையில் தூக்கியே வச்சுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டெப் நகர்த்தி வச்சு தான் அவங்க பழகுவாங்க. மனசில் நல்ல எண்ணம் உடையவர்கள் தான் நீங்கள்.
அடுத்தவங்க தப்பு செஞ்சாலும் சுட்டி காட்டுவீங்க. இதனால பல பிரச்சனைகளை நீங்கள் அதிகமாக சந்திப்பீங்க. பணம் கேட்டால் எதுவுமே செய்யாதீங்க. கூட்டு தொழில் பண்ணாதீங்க. ஜாமீன் கையெழுத்து செய்யாதீங்க. கடன் வாங்கி யாருக்குமே தராதீங்க. பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா பண விஷயத்துல தான் உங்களுக்கு அதிகமாகவே வரும். திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. யாரும் அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்ட்டு விட்டு கொடுத்து போகணும்னு நீங்கள் நினைப்பீங்க. பல இடங்களில் வாக்கை காப்பாற்றணும், கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நிறைய போராடுவாங்க. ஒருத்தவங்க பணம் தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைனாலும் சரி, அவங்கக்கிட்ட காசுனாலும் சரி, கடன் வாங்கியாவது. நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் ஒருத்தவர்களை நண்பர்களாக வச்சுருக்கீங்க, ஒரு பிரச்சனை இருக்கீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எதிர்க்க பள்ளமே இருந்தால் கூட சரி, அவங்க வந்து நீங்கள் விழாதீங்கன்னு சொல்லுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணம் கொடுக்கறது, காதலில், திருமணத்தில் எல்லாத்துலேயும் விஷயமே சரி, தப்பு பண்ணுறாங்களோ தப்பை அனுபவிக்கிறாங்களோ அது உடனே அடுத்தவங்களுக்கு சொல்லி அவங்கள திருத்தி விட்டுருவாங்க. உதவி செய்கிறத தாண்டி அடுத்தவங்களுடைய மனசை புண்படுத்தாமல் பார்த்துப்பாங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், ஒரு ஆசை இருக்கும், வசீகரம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. திருமண வாழ்க்கை இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, நல்ல வசீகரமாக இருக்கணும், வேலை செய்யும் இடத்துல நிறைய பேர் நம்மளை மதிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம பிடிச்ச மாதிரி வாழணும், இப்படின்ற மாதிரி நிறைய எண்ண ஓட்டங்கள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க கிட்ட உள்ளுக்குள்ள ரகசியங்களை ரொம்ப அதிகமாக இருக்கு. உங்க குட்டி குட்டி ரகசியங்கள் எல்லாம் நினைச்சு நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டுப்பீங்க. மனசுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணணும்னு போராடுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இந்த பதிவில் உங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன். காஞ்சிபுரம் ஏகாதீஸ்வரர் ஆலயம் சென்று வரும்போது பிரச்சனைகள் இருந்து மொத்தமாக நீங்கள் விலகுவீர்கள். இப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியும் செவ்வாய், உங்கள் ராசி அதிபதியும் செவ்வாய், உங்கள் ஆறாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய். அப்போது நீங்கள் வந்து வைத்தீஸ்வரனை வணங்கும் பொழுது சிறப்பாக உண்டாகும். எந்த அளவுக்கு நீங்கள் வைத்தீஸ்வரனை வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதுவும் செவ்வாய்க்கிழமை தினங்களில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது ஒவ்வொரு விருச்சிக ராசி அன்பர்களும் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இந்த கோவிலுக்கு போங்க, அங்கேயே உட்காந்து உங்கள் மனசில் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை கடவுள்கிட்ட சொல்லி முறையிடுங்க. கண்டிப்பாக கடவுள் சரி பண்ணி கொடுப்பார். வாழ்க்கை நல்லாவே மாறுறதை உங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். ஒருத்தவங்க ஒரு முயற்சி எடுப்பாங்க, அதில் ஃபெயிலியர் ஆகுது அப்படியே விட்டுருவாங்க, மனம் தளர்ந்தே போயிடுவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையவே கிடையாது. எத்தனை முறை வேணுமானாலும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சி வெற்றி அடையும் இல்லையா? ஒரு முறை 4 முறை முயற்சி பண்ண அதில் வெற்றி இருந்தால் நம்ம திரும்ப திரும்ப இன்னுமே ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு நிமிடமும் சரி வெற்றின்றதுக்காக அதிகம் போராடுவாங்க. அவங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வைத்தீஸ்வரர் அருள் இருந்தால் இன்னும் ஸ்பீடாக முன்னேறுவாங்க, ரொம்ப பெஸ்ட்டாக பாசிட்டிவாகவும் இருக்கும். அதே மாதிரி ஆளை பார்த்து எடை போடாதீங்க இல்லையா?
அதுமாரி ஒரு பழமொழியாக இருக்கும். அதேமாரி விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆளை பார்த்து நம்ம எடை போடவே முடியாது. இவங்களா இப்படின்னு நினைப்போம், ஆனால் அவங்க பெஸ்ட்டான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஆளை பார்த்தா வெளியில் பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது. இந்த முடியாத விஷயத்தையும் முடிச்சு காட்டுறதுடைய அசாத்தான தைரியம் கூடியவங்க தான் இவங்க. போராட்ட குணமும் சரி அதிகம் இருக்கும். அடுத்தவங்களை பேசி கவரக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். நிறைய நட்பு வட்டாரமும் இவங்களுக்கும். நட்பால் கெட்டு போகிறதும் இருக்குது. அன்பில் தோற்று போகிறவங்களும் இவங்க தான். காதலில் தோற்று போகிறவங்களும் இவங்க தான். திருமணத்தில் தோற்று போகிறவங்களும் இவங்க தான். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், விருச்சிக ராசி பார்த்திங்கன்னா பெண்ணாக இருந்தால் திருமணத்திற்கு பிறகு ஹஸ்பண்ட் மட்டும்தான் தன்னுடைய ஃபேமிலின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த ஹஸ்பண்ட் ஃபேமிலியும் இருக்கவங்களை எல்லாருமே சரி தன்னுடைய ஃபேமிலின்னு நினைப்பாங்க. ஒரு மாப்பிள்ளையா ஒரு ஆண் விருச்சிக ராசி ஒரு பெண் வீட்டுக்கு போறாரு அப்படின்னா அந்த மொத்த குடும்பமும் நம்ம குடும்பம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சொத்துக்கு சொந்தம் இல்லை, அன்புக்கு சொந்தம்னு நினைப்பாங்க. உதவின்னு கேட்டால் அவங்க எதிரியாக இருந்தாலும் உதவி செய்யக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி தன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் சரி ஈஸியாக வெளிப்படுத்திடுவாங்க. எல்லா விஷயத்தையுமே இவங்க ஓப்பனாக சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு ரெண்டு விஷயம், இவங்க வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் ரொம்ப சீக்ரெட்டாக இருப்பாங்க. வீடு, சொந்த வீடுன்ற அமைப்பு இவங்க கண்டிப்பாக இருக்கும். இவங்க மூன்றாம் வீட்டின் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அதனாலே பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவங்களால இவங்க ரொம்ப பாசமாக இருக்கும். அதுவும் விருச்சக ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெண்களால் பிரச்சனை அப்படின்றது சற்று அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய 9ஆம் வீடு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாகிறார். அதனாலே இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில தடை பெண்ணால் தான் மேக்சிமம் நடக்கும். இவங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவங்களோ யாரோ ஒருத்தவங்க இவங்களுக்கு வந்து தடையாக இருப்பாங்க. ஒரு சில விஷயங்களை ஒத்து போக மாட்டாங்க. எல்லா விஷயத்துலையும் குறை போவாங்க. ஆனால் இவங்களுடைய யார் குறை சொன்னாலுமே அந்த குறைய காதில் வாங்கிட்டு மனசில் ஃபீல் பண்ணிட்டு திரும்ப முயற்சி எடுத்துக்கிட்டே அவங்களுடைய இலக்கை நோக்கி நகருவது யாருன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். நேர்மையான கோபம் இவங்க கிட்ட வரும். ஆனால் இந்த நேர்மையான கோபம் இருந்தாலுமே சரி, ஹெல்ப்னு கேட்டால் யாருக்கு வேணாலுமே இவங்க உதவி செய்வாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனக்காக எதுவுமே செஞ்சுக்கிறதுக்கு முடியாது. கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதிகமாக இவங்க தான் சந்திப்பாங்க. ஒருத்தவங்க இவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் சரி அவங்க கூட பழகுவாங்க. அவங்க திருத்தணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அதுதான் இவங்க செய்யும் மிகப்பெரிய தப்புனே சொல்லலாம். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக கடன் வாங்குங்க, உங்களுக்காக வந்து அன்பு செலுத்திக்கோங்க, உங்களுக்காக நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கோங்க. ஆனால் அடுத்தவங்களுக்காக நல்லா இருக்கணும், அடுத்தவங்களை தூக்கி நிற்கணும், அடுத்தவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்காக நீங்கள் கவலைப்படுங்க. ஒரு சாப்பிட்ற பொருளாக இருந்தால் கூட 4 தோசை இருக்குன்னா 3 தோசையை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு தோசையை சாப்பிட்டுட்டு 4 தோசையை நான் தான் சாப்பிட்டேன்னு பொய் சொல்ல வேணாம். வீட்டில் சாப்பாடு இல்லை வெளில சாப்பிட்டுக்கன்னு ஓப்பனாக சொல்லுங்கள். கொஞ்சமாவது அவேர்னஸாக இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவேர்னஸாக இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கீங்களோ, உங்களுக்காக நீங்கள் வாழுறீங்களோ வாழ்க்கையில் நல்ல லெவலில் கண்டிப்பாக போவீங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.